ஓம் சாந்தி. தலைப்பு: மாயையின் திரைகளைக் கண்டு விளக்குவது எப்படி? இந்த ஞான கருத்துக்கள் அனைத்துமே பரம்பொருள் என கழித்த ஞான ரத்தினங்களே, விலைமதிக்க முடியாதவைகள். என் வாழ்க்கை பாதையை மாற்றி வைரமாக மாற்றி அமைத்தன. முழுமை அடைந்துவிட்டேன் என்று சொல்ல வரவில்லை. நானும் பரம்பொருளிடம் பயிற்சி பெற்று கொண்டிருக்கிற இறை மாணவிதான். எல்லையற்ற படிப்பு. இதன் குறிக்கோள் மனிதனிலிருந்து தேவதா குலத்தில் வர தகுதி பெறுவது. முழு உலகுக்கும் தலைமையகம் மவுண்ட் அபு, ராஜஸ்தான். இந்த தியான மையம் உலக ஆன்மீக பல்கலைக்கழகம். ஐநா சபையில் இடம்பெற்றது. தன்னார்வ தொண்டு நிறுவனமாகும். 138 நாடுகளில் உள்ளது. உலகம் முழுவதிலும் 9000 சென்டர்கள் உள்ளன. ஒழுக்கம், பண்பாடு, நாகரிகம் கற்பிக்கும் பண்பாட்டு கல்வி எங்கிருந்தாலும் படிக்க முடியும். ஆர்வம் வேண்டும். மாயையின் குழந்தைகளான இது நாள் வரை இருந்ததால் மாயை என்னவென்று தெரியாமல் அல்பகால சுகங்களின் பின்னே ஓடிக்கொண்டிருந்தோம். சிங்கக்கூட்டத்திலே கூடி வளர்ந்த ஒரு பசு தான் யாரென்று தெரியாத நிலையில் வளர்ந்தது. ஒரு நாள் ஒரு குளத்தில் தன் முகத்தை பார்த்ததும் தெரிந்து கொண்டது, நான் இந்த இனம் அல்ல என்று உணர்ந்து ஓடி தன் பசு கூட்டத்தில் சேர்ந்து கொண்டது என்பது ஒரு கதை. அதே போலத்தான் இறைவன் வந்து நம்மை ஞானம் என்ற நீரில் நம் உள்முகம் பார்க்க வைக்கிறார். அப்போதுதான் நாம் யார் என உணர்கிறோம். நான் ஒரு அழிவற்ற ஆத்துமா, அழியக்கூடிய இந்த உடல் அல்ல. போக போக நாம் இன்று அசுர குணத்திலும் தோற்றத்தில் மனிதராகவும் உள்ளேன். ஒரு காலத்தில் தேவகுல ஆத்மாவாக இருந்த நான் பல பிறப்பு இறப்பு சக்கரத்தில் வந்து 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 அசுரகுலத்தில் வந்துவிட்டேன் என்று உணர வைக்கிறார். உணர்ந்த பின் விழிப்புணர்வு வருகிறது. மீண்டும் ஆர்வமும் வருகிறது. தேவகுல தகுதியை அடைய வேண்டும் என்று ஞானம் யோகம் என்ற இரு ரக்கைகளை தருகிறார். பாரமான மனம் லேசாகி பறக்க மேல் நோக்கி சூட்சுமத்தில் செல்கிறது. இதனைத்தான் பரிஸ்தா நிலை என்கிறோம். யோகத்தின் மூலம் கண்டறியும் சக்தியும் தீர்மானிக்கும் சக்தியும் கிடைப்பதால் திவ்ய புத்தி ஆகிறது. இதன் மூலம்தான் அந்த 7 திரைகளில் எங்கு எந்த ரூபத்தில் மாயை நம்மை மடக்குகிறது, பரம்பொருளை நெருங்க விடாமல் என்று தெரிந்து ஞானத்தை வாளாக கொண்டு தடைகளை வென்று பகவானின் எதிரில் யோகத்தில் அமர்கிறோம். பொன்மான் ரூபத்தில் கூட வரும் மாயை. சதா விழிப்புணர்வு தேவை. ஒரு முறை கோபப்பட்டால் அதன் தாக்கம் 6 மாதம் வரை உள்ளே இருந்து கொண்டு தவ வலிமையை அழிக்கும். பொருள்கள், சாதனங்கள் உடை முதலியவற்றையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு விலகிவிடவும். ஆகவே ஒரு வங்கி கணக்காளர் ஒரு நாளில் எவ்வளவு பணம் கொடுக்கல் வாங்கலில் வருகிறார் என்று நினைக்கிறாரா? இல்லையே. நினைத்தால் என்னவாகும்? இது என்னுடைய பணம் என்று நினைத்து விட்டால் அவ்வளவுதான். ஆகவே சதா விழிப்போடு இருக்கின்றார். அதே போல நாம் கூட சதா விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அப்பொழுது திரைகள் தானாக விலகிவிடும். பின் ஆத்மா பரமாத்மா சந்திப்பால் சுகம், சாந்தி, சக்தி எல்லாம் கைகூடும். என் ஆத்மாவே வள்ளலாக இருக்கும் பரம்பொருள் வாரி வழங்கிய இந்த ஞான ரத்தினங்களை உங்களுக்கு வாரி வழங்க ஒரு நிமித்த ஆத்மாவாகவே செயல்படுகின்றேன். வாருங்கள், இந்த ஆன்மீக மலர் தோட்டத்தில் ஞானப்பூக்களை பறிக்கலாம். ஓம் சாந்தி.